துரைத்தனத்திற்கும் அதிகாரத்திற்கும் பேய் பிசாசின் தந்திரத்திற்கும் எல்லாவற்றிற்கும் மேலான நாமம் இயேசுவின் நாமம், இயேசுவின் நாமம், இயேசுவின் நாமம். எல்லாவற்றிற்கும் மேலான நாமம் இயேசுவின் நாமம். எல்லாவற்றிற்கும் மேலான நாமம் இயேசுவின் நாமம், இயேசுவின் நாமம்.
இயேசு கிறிஸ்துவின் அதி உன்னதமான நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 12ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்தில் நாம் இவ்விதமாய் வாசிக்கிறோம். ஜனங்கள் எல்லாரும் ஆச்சரியப்பட்டு தாவீதின் குமாரன் அவர்தானோ என்றார்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து காண்பித்த எல்லா அடையாளங்களும் அற்புதங்களும் அவருடைய ராஜ்யத்தின் பிரமாணமாயிருக்கிறது. எதை அவர் வரும் காலங்களில் ஸ்தாபிக்கப் போகிறார். யாரெல்லாம் அந்த அடையாள அற்புதங்களை கண்டார்களோ அவர்களில் அநேகர் அவர் மேல் விசுவாசம் வைத்தார்கள் என்றால் அநேகர் அவர் மேல் விசுவாசம் வைக்கவில்லை. மேலும் அநேகர் ஆண்டவர் மேல் விசுவாசம் வைக்கிறதில்லை. காரணம், அவர்கள் நாஸ்திகர்களாய் இருக்கிறார்கள். அவர்கள் ஆண்டவர் மற்றும் அவருடைய ஞானத்தை மறுதலித்து ஆண்டவர் இல்லை என்று சொல்லுகிறார்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு, அடையாள அற்புதங்கள், உபதேசம், காரியங்கள், சிலுவை மரணம் மற்றும் உயிர்த்தெழுதலின் விஷயங்களில் தங்கள் சொந்த அறிவு மற்றும் பாரபட்சத்தின் அறிவை உபயோகப்படுத்துகிறார்கள். அவர்கள் உலகம் மற்றும் சரீர ரீதியான இச்சைகளுக்கு சாய்கிறவர்களாய் இருக்கிறார்கள். இதன் காரணமாக அவர்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்ததான உன்னதமான சத்தியம், அதாவது அவரை கர்த்தரும் இரட்சகருமாக ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து குற்றமற்றவரும் மாசற்றவருமாய் இருந்தும் கூட மனுக்குலத்தின் பாவ பாரத்தை தாமே சுமந்து சிலுவையில் தம்மை தாமே பலியாக ஒப்பு கொடுத்தார். இது நிமித்தம் அவர் மேல் விசுவாசம் வைக்கிறவர்கள் ரட்சிப்படைகிறார்கள். மேலும் பாவத்தின் அடிமைத்தனம் மற்றும் தண்டனையிலிருந்து காப்பாற்றப்படுகிறார்கள். ஒரு ரட்சிப்பின் வழி, அதாவது ராஜ வழியை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஆயத்தம் செய்திருக்கிறார். அந்த வழியின் பெயர் பரிசுத்த வழி. அந்த வழியில் அவிசுவாசிகள் நடக்க முடியாது. மாறாக அவர் மேல் விசுவாசம் வைத்து ரட்சிக்கப்பட்டவர்களே அதில் நடக்கிறார்கள். மேலும் அவர்கள் ஒருபோதும் வழி தப்பி போவதில்லை. பிரியமானவர்களே, நீங்களும் இந்த ரட்சிப்பின் வழியில் நடக்கும்படி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மேல் விசுவாசம் வைக்க விரும்புவீர்களா?